இன்றைய இறைவார்த்தை புனித யோவான் எழுதிய நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் இறைவார்த்தைகள். உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. இயேசுவே உயிர்த்தெழுந்தவர் மற்றும் வாழ்வின் ஆதாரம். இயேசுவை உண்மையாக நம்புவோருக்கு நிலை வாழ்வு உண்டு. உடல் இறந்தாலும் ஆவி இறைவனோடு வாழும் என்பதை இந்த இறைவார்த்தையின் மிக முக்கியமான செய்தியின் மூலம் அறியலாம். இது லாசரை உயிர்த்தெழுப்பும் முன் இயேசு கூறிய ஆழமான வாக்குறுதி. இந்த இறைவார்த்தை நமக்கு என்ன அறிவிக்கிறது என்றால், மரணத்திற்கு நாம் அஞ்ச வேண்டியதில்லை. ஏனெனில் இயேசுவில் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நித்திய வாழ்வு உண்டு. உலக சோதனைகள், துக்கங்கள், மரணம் எந்த ஒன்றும் நம்மை இறைவனிடமிருந்து பிரிக்க முடியாது. இயேசுவின் உயிர்த்தெழுதல் நம்முடைய மீட்பின் அடையாளம். நாம் இயேசுவில் வாழும்போது நம் வாழ்வில் அவர் உயிர்த்தெழுந்திருப்பதை உணரலாம். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, நீங்கள் உயிர்த்தெழுந்தவரும் நித்திய வாழ்வின் மூலமாக இருக்கிறீர் என்பதையும் நாங்கள் அறிவோம். உமது வாக்குறுதியின்படி உம்மை நம்புகிற எவரும் நிலை வாழ்வை அடையாமல் சாகமாட்டார் என்ற சொல் எனக்கு உறுதியாக இருக்கட்டும். என் நம்பிக்கையை உறுதிப்படுத்தி உம்முடைய வழியில் நடக்கும் அருளை எனக்கு தந்தருளும். என் வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளிலும் உம்முடைய மீட்பின் ஒளி என்னை வழி நடத்தட்டும். துன்பம், பயம், மரணம் எதுவும் என்னை உம்மிடமிருந்து பிரிக்க முடியாதென்று நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த நாள் முழுவதும் செய்யும் ஒவ்வொரு செயலையும், செல்லக்கூடிய ஒவ்வொரு பாதைகளையும், சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களையும் உமது அன்பு கரத்தால் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆமீன்.